நண்பர்களே, நிறைய பேர் நீங்கள் நம்ம DD Cattle Feed எடுத்து பயன்படுத்திட்டு வர்றீங்க. ஒரு சிலர் அரைச்சதாக இல்லாமல் தானிய கலவையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய கோரிக்கைக்கு நாங்கள் ஹெச்டி ஃபீட்ஸ் அப்படின்ற பேரில் அடர் தீவனத்தை அரைக்காமல் தானிய கலவையாக உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்பி பயன்படுத்துங்க, நல்ல பயனை பெறுங்க. நன்றி, வணக்கம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கூடூர் சந்தையில் இருக்கிறோம். இந்த கூடூர் சந்தை ஆந்திர பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இது திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் தொடங்கி காலையில் ஒரு 8-9 மணி வரைக்குமே நடக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகள் தான் நிறைய நிற்கிது. பொடி குட்டின்னு சொல்லுவோம் நம்ம, 10 டு 15 கிலோவுக்குள்ளே வரக்கூடிய குட்டிகள் நிறைய வந்தது. அது எல்லாமே கூட காலி ஆகிடுச்சு. மீடியம் சைஸ் குட்டிகள் ரொம்ப கம்மியாக தான் வந்தது. இந்த சந்தையில் ஒரிஜினல் ஓங்கோல் குட்டிகள் வந்ததுலேயே மீடியம் சைஸ் குட்டிகள் நிறைய நம்ம தான் எடுத்துட்டோம். நம்ம வந்து சொல்லி வச்சு வண்டி வர வச்சு அந்த வண்டியை பார்ட்டியை வர வச்சு ஒரு குறிப்பிட்ட டைமில் வெளியிலே வச்சு கூட சிலதெல்லாம் பேசி முடிச்சிட்டோம். மீதியெல்லாம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சந்தைக்குள்ளே வந்ததில் ஒரு ஆட்டோங்களில் சிலது வந்து இது மீடியம், அது எல்லாமே கூட வந்து நம்ம தான் இங்கே வந்த பிறகு வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் குட்டிகள் தான் இதில் இருக்குது. இன்றைக்கி என்ன விலை நிலவரன்றதை நம்ம பார்க்கலாம். ఫ్రెండ్స్, మనం ఇప్పుడు గూడూరు సంతలో ఉన్నాం. ఈ గూడూరు సంత ప్రతి శుక్రవారం తెల్లారుజామున స్టార్ట్ అయ్యి 8-9 గంటల దాకా జరుగుతుంది. ఈరోజు చిన్న పిల్లలు వచ్చినాయి, పెద్ద పిల్లలు వచ్చినాయి, మీడియం సైజ్ కొంచెం తక్కువ వచ్చినాయి. ఏం ధరలు అమ్మినాయి అనేది మనం చూస్తాం. రెండు పిల్లలు ఎంత పడినాయి?
17,000, 18,000.
18, 17, 18?
18.
యా ఊరు మందే?
ఓ పిల్ల పిల్ల.
చిత్తూరు జిల్లా.
చిత్తూరు జిల్లా. ఎంత తీసినారు ఈరోజు రజత?
ఇవి 18,000.
18,000. సాగేదానికేనా?
సాకే.
సాగుడికే. బక్రీద్ దాకా లేదు సంక్రాంతికే ఇచ్చేస్తారు.
సంక్రాంతికే.
చాలా చాలా పెద్ద చేసి 18,000 మా జోడి, 9,000 ஒரு குட்டி. 20 kilo live weight இருக்கும். அப்படி பார்க்க போனால் 400 ரூவா போட்டுக்கினா கூட 8,000 ரூபா வரும். 400 ரூபாய்க்கு மேலே தான் வருது. అమ్ముతున్నారా? మిమ్మల్ని చూడలేదు ఎప్పుడు నేను ఈడ సంతలో. కొత్తగా ఉన్నారా? కొత్త వాళ్ళా? యా ఊరు మీదే? ఎంత చెప్తున్నారు వీటిని? జత ఎంత చెప్తున్నారు?
18,000. நண்பர்களே, இது வந்து 18,000 சொல்கிறாங்க. ஜோடி 18ன்னும் போது 9,000 குட்டி வருது. 20 கிலோ, 21 கிலோ, அந்த 22 கிலோ அந்த மாதிரி லைவ் வெயிட் வரலாம். தாராளமாக வாங்கலாம். மீடியம் சைஸ்னால் இப்போ நம்ம முன்னாடி பார்த்தது இது, இந்த சைஸ் தான் இருக்குது. 10,000 வரைக்கும் நம்ம இதை கேட்டுட்டோம். ఎంతనా పిల్ల? 12,000 ஃபைனல் ரேட்டு. குட்டி 12,000 வந்தால் கொடுத்துட்றேன்றாரு. இந்த 1 2 3 சென்டரில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோ லைவ் வெயிட் வரலாம். இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிறது ஒரு 25 கிலோ வரலாம். ఫ్రెండ్స్, వీటిని పిల్ల 12,000 చెప్తున్నాడు. 30 కిలో లైవ్ వెయిట్ ఉండొచ్చు ఈ మూడు. లేరున ఎవరు పార్టీ వచ్చిన పార్టీ వెళ్తున్నారు, వాళ్ళకి మీడియం కావాలి లేవని. ఈ ఎంత చెప్తున్నారు జత? జత ఎంత చెప్తున్నారు?
13.5 చెప్తున్నా.
நண்பர்களே, இந்த மாதிரி சின்ன குட்டிகள் நிறைய வந்தது. சின்ன குட்டிகளில் ஒரு 2 பேட்ச் மட்டும்தான் நிற்கிது. இது 13 சொல்கிறாங்க, 13 கிடையாது. பேசினா இன்னுமே குறையும். இதுதான் நாங்கள் 10 கிலோலேருந்து 15 கிலோவுக்கு உள்ளே வரக்கூடிய குட்டிகள். இதுவும் அதே மாதிரி தான். இந்த 2 பேட்ச் தான் சின்ன குட்டி இருக்குது. 13 ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒரு 12.5 அந்த மாதிரி நம்ம 12 அந்த மாதிரி வந்து முடியும் இது. ஏன்னா பெரிய குட்டியெல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. மீடியமாக இருக்கிறது மட்டும்தான் இதில் இருக்குது. இந்த மீடியம் குட்டிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது சின்ன குட்டிகள் இதை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்தது, ஆனால் காலி ஆகிடுச்சு. மீடியம் சைஸ் வந்து நான் சொன்ன மாதிரி கம்மியாக தான் வந்தது. இந்த குட்டிகள் கூட நம்ம கேட்டோம், 18 ரூபா சொன்னார். 20 கிலோ லைவ் வெயிட் வரக்கூடிய குட்டிகள் தான். ஆனால் அவர் வந்து அவங்களுக்கு பிடிக்கல, அதனால் நம்ம இதை எடுத்து கொடுக்கல. இந்த குட்டிகள் பிடிச்சிருந்தது. ஆனால் இதையுமே வந்து ஓவர் ரேட் சொல்கிறாங்க, 18,000. இது வந்து மீடியம் சைஸ் குட்டிகள் 15 வரைக்குமே நம்ம கேட்டோம், கொடுக்கல இவங்க. బాబన్న బాగా నేర్చుకున్నాడు.
18,000 చెప్తున్నా.
లేదు నాన్న, దగ్గర ఫోన్పేలోనే లేదు. இது 15,000 சொல்கிறாங்க. ஆவரேஜாக 15க்கு மேலே வரும் இந்த லைவ் வெயிட்டு. ஃப்ரெண்ட்ஸு, 15,000க்கு 15 లేవు నా దగ్గర. 15,000 வரைக்கும் கேட்டோம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20க்குள்ளே 17, 18, 16 அந்த மாதிரி வெயிட் வரக்கூடிய குட்டிகள் தான் இது. ஆனால் ரேட்டு குறைக்க மாட்டேன்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ఇవి వచ్చి జత 15,000 దాకా అడిగేసినాము, 18,000 చెప్తున్నాడు. ఒక 16, 17కు రావచ్చు. యావరేజ్గా ఒక 16, 17, 18 ఆ మారి వెయిట్లో ఉంటాయి. 15 నుంచి 20 లోకల్ అయ్యి. Original quality. అడ్డెట్టో లేసాడా.
இது குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் குவாலிட்டி. இது ஒரிஜினல் ஒங்கோல்.
ఆయన ఇష్టపడితే ఏమంటే 27 ఉన్నాయి మేము ఉంటే దగ్గర పార్టీ ఉండే.
ఎన్ని ఏదో చూసి మాట్లాడి పెద్ద పిల్లలకి పార్టీలు లేవు.
పోనీ
ரெண்டு குட்டி கேட்டுருக்குறாங்க. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ఫోన్ చేసుకో కానీ
26, 27 சொல்கிறாங்க. ஒரு 20,000த்துக்கு கேட்குறாரு. 21 வரைக்குமே கேட்டார், கொடுக்க மாட்டேன்றாங்க.
ఫోన్ చేసుకో కానీ పార్టీని ఫోన్ చేసుకో. వ్యాపారం ఎప్పుడు వదిలేస్తున్నా కానీ వదిలే చూపి మళ్ళీ పక్క లాగేసి బాగుండదు.
ఏదేదో లాగేట చూపిస్తుందా ఆయన.
మళ్ళీ మళ్ళీ నువ్వు ఎదురైతే మళ్ళీ అనుకోలేక.
இதுலேருந்து மீடியமாக பார்த்து ஒரு 3 குட்டி எடுத்தோம். ஜோடி வந்து 22,000ன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 26, 27 அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க ஜோடி. ஆனால் எல்லாமே ஹெவி சைஸு, 30 கிலோவுக்கு மேலே தான், 35, 36, 40 கிலோ வரைக்குமே வரக்கூடிய குட்டிகள் இதில் இருக்குது. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் 20 குட்டி இருந்தது. ஜோடி 15 ரூபா சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு 10, 12 குட்டி கொடுத்துட்டுருக்குறாங்க. இப்போ நம்ம கேட்டோன்னா ஒரு 13 ரூபா, 14 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அப்படின்னு பேசினோன்னா 13 ரூபாய்க்கே எடுக்கலாம் இந்த குட்டிகளை. இது குவாலிட்டியாக ஒரு 2 குட்டி மட்டும் தனியாக பிடிச்சி சேல்ஸ் பண்ணுறாரு. 2 ஒரு 3 இருக்குது. 3ல் இந்த 2 வந்து கொஞ்சம் மூஞ்சி கருப்பு அந்த மாதிரி வச்சுருக்கிறாரு. நல்லா இருக்குது. ఎంతనా చెప్తున్నావా? రెండా మూడా మనయేనా మొత్తం?
మూడు మన 45,000 చెప్తున్నా.
ఏం చెప్తున్నావా?
మూడు
కుట్టి 15,000, 15,000 పిల్ల పడుతుంది అప్పుడు. குட்டி 15,000 சொல்கிறாரு. லென்த்து இருக்குது, நல்லா ஹைட்டு இருக்குது, குட்டி இது இருக்குது. அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கிற குட்டிங்களை கொஞ்சம் ரேட்டு கூட சொல்கிறாங்க. ஆனால் ஃபைனல் கிடையாது. அவங்க சொல்கிற ரேட்டுக்கு நம்ம எடுக்க போகிறதில்ல. இங்கேயும் ஒரு பேட்ச் பெரிய சைஸ் இருக்குது. இந்த மாதிரி தான் குட்டிகள் நிறைய இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, அவங்க 3 மாதம் 4 மாதம் வளர்த்து எடுத்துகிட்டு வர்ற குட்டிங்க. இந்த குட்டிங்க நம்ம சைடு வந்து நம்ம மட்டன் யூனிட் 3 மாதம் வளர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான். அந்த 3 மாதம் வளர்ப்புக்கு பார்த்திங்கன்னா இது 35 கிலோ 40 கிலோ கிட்ட வருது. இத்தனைக்கும் மேய்ச்சல் தான், ஈவினிங்கில் தான் ஏதோ கொஞ்சம் தீனி வைக்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி இருக்குது இந்த குட்டிகள். ஏன்றா
తక్కువేం కాదు, పెద్ద ఎక్కువేం కాదు.
మనం ఇంత దూరం వచ్చి పట్టు మనం పోయేదానికి 10 రూపాయలు మనకు నిలవాలి కదా.
ఏడ పెట్టినా ఇంకా రేట్లు చెప్తున్నా.
ఈ పెద్ద ఏడుండే ఈడ 25,000కి పడుతున్నాయి. ఆడికి పోతే అంతే జాస్తి.
అయ్యా
పో సరే అయిపోయింది. ఇంకా మళ్ళీ దానికి ఏముంది. యా ఊరు మీది?
మాది ఊటుకూరు అన్న. ఊటుకూరు ఊటుకూరు.
కోటూరు, నెల్లూరు డిస్టికేనా? సరే. 31,000 జోడి.
ఏదైనా గుడికా లేదా
అమ్మవారికి.
అమ్మవారికి? అదేలే, దేవుడికి, இது கோயில் விசேஷத்துக்கு நல்லதாக பார்த்து எடுத்திருப்பாங்க. ஜோடி 31,000. நண்பர்களே, இந்த கூடூர் லோக்கல் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்திருக்கு. இன்னுமே இருக்குது. 8 மணிக்கு மேலே ஆகிடுச்சு டைமு, இன்னுமே இருக்குது. இதில் பெயிண்ட் போட்டிருக்காங்க, ஏதாவது வாங்கியிருக்காங்களான்னு கேட்டு பார்க்கலாம். ఈ పెయింట్ వేసినారా? అయిపోయినాయి, అమ్మేసినారా? ఎంత పడినాయి జత?
19
நண்பர்களே, இது 19. ఎన్ని పిల్లలు మొత్తం?
51.
மொத்தம் 51, 19,500 ரூபாய்க்கு வந்து முடிஞ்சிருக்கு. லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா 20+ தான் எல்லாமே. 20,000த்துக்கு 20 கிலோவுக்கு மேலே 25 கிலோ அந்த ரேஞ்சில் வரும். 19,500 ரெண்டு பேருக்குமே ரீசனபுளான ரேட்டு தான். கம்மின்னு சொல்ல முடியாது, அதிகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா 25 கிலோ கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 30 கிலோ குட்டி இருக்குது, 20 கிலோ குட்டி இருக்குது. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 24 25 வரும். ఏల ఏ మాంసం మీ లెక్కనికి యావరేజ్ మీద ఎంత వస్తున్నాయి? ఇది మీరే కొనిందా?
లేదు, వేరే వాళ్ళు. యావరేజ్ మీద ఏమి పచ్చి తూకమా? అట్లా పచ్చి తూకమా?
ఫస్ట్ కొంచెం చెప్పండి.
పచ్చి తూకం వచ్చేసి ఒక 25 25 కిలోలు.
25 కిలో. అదే నా సొన్న மாதிரி தான் சொல்கிறாரு. 20 నేనా అంతే చెప్పిన.
25 వస్తుంది.
మీరేనా? మీరేనా?
వాళ్ళు కాదు, వాళ్ళు కాదంట.
ఆహా, ఆయన డల్లారి ఆయన తీయించినాడు ఆయన. మీరే తీయించిందా? 19 19.5?
19.5.
19.5. 19.5. ఇది ఎన్ని మాంసం ఎంత అవుతుంది మీ అంచనాకి ఇది?
14 కిలోలు. 14 కిలోలు.
14 కిలోలు. 14 కిలోలు 28 లైవ్ వెయిట్ రావాలి, రాదు. 12 కిలోలు రావచ్చు. 12, 12.5
సరాసెట్ రావాలా? సరాసెట్ రావాలా?
అంత రావచ్చు. ఫ్రెండ్స్, ఇవి వచ్చి మొత్తం 51, జత 19.5 అని తీసుండారు. ఆవరేజ్ ముందు ఒక 25 కిలోలు రావచ్చు. 24, 25, 26 ఆ మారి రావచ్చు. 14 కిలో మాంసం వస్తుంది అంటున్నారు. అది నా మదిపుకి, నా అంచనాకి 12 కిలో, 12.5 కిలో రావచ్చు. 12 కిలో 12.5 వస్తుంది.
నెంబర్ పెడితే ఎవరన్నా తాగితే ఇప్పుడు కొంటాడు.
నీ నెంబరు నేను పెట్టి ஒரு நூல் அதை விட சின்னது.
నెంబర్
18 ரூபா சொல்கிறாங்க. சின்னதுன்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்குது. 18 ரூபா சொல்கிறாங்க. ஒரு நூல் சின்னதாக இருக்கலாம். பேசினா இன்னுமே குறையும். 50 குட்டி இருக்குது இந்த லோக்கல் குட்டிங்க. இது வந்து மட்டனுக்கு அந்த மாதிரி நம்ம வளர்த்துக்கலாம். ஆனால் பக்ரீத்துக்கு இது அந்த அளவுக்கு தோரணை வராது. மற்றபடி இது குட்டிங்க நீர் மேலே இருக்காது. நம்ம வளர்த்தா நம்ம கறிப்பிடிப்பு வரும்.
மட்டனுக்கு ஒரு 3 மாதம் 4 2 மாதம் வளர்க்குறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். 3 மாதம் வளர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இது 2 மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து வெயிட் கெயின் வந்துடும். இந்த மாதிரி குட்டிகள் இந்த மாதிரி டைம் ஆன பிறகு நிற்கிதுன்னா நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். ఫ్రెండ్స్, వీటిని జత 18,000 చెప్తున్నారు, మాట్లాడితే తగ్గొచ్చు. 51 పిల్లలు ఉంది, 2 కట్టలు, ముందు కట్ట వెనక కట్ట. ఈ వచ్చి యావరేజ్ మీద 20 నుంచి 25లోగా 23, 24, 22 అమరు రావచ్చు. పోతే ఇవి వచ్చి లోకల్ గూడూరు పిల్లలు. బక్రీద్కి అంత తోరణంగా ఉండవు. మటన్కి మనం ఒక 2 నెలలు 3 నెలలు మేపి అమ్మేదానికి కరెక్ట్గా ఉంటాయి పిల్లలు. ఇక్కడ కూడా ఒక బ్యాచ్ ఉంది, ఆ పక్క ఒక బ్యాచ్ ఉంది. ఇది கேட்குறாங்க, எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். 19,000 ரூபா சொல்கிறாங்க.
అడుగు సార్లు, అడిగి అడుగు సార్లు, అడిగి అడుగు అడగ రూపాయలు చేస్తున్నా. 18.
18க்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ 16க்கு அவங்க கேட்குறாங்க. ఫ్రెండ్స్, ఈ 18,000 19 చెప్పి 18 చెప్పినారు, 16,000కి వాళ్ళు అడుగుతున్నారు. దగ్గర దగ్గర ఉన్నారు, ముందు వెనక చెప్పి దగ్గర దగ్గర వచ్చేయినారు. ఎంత మాట్లాడిచ్చే పొద్దు అయింది.
ఎంత సార్ అడిగేది? 14,000 కలుగుతారు, 7,000 పిల్ల.
16 కదా,
ఆహా, 14,000 ఏ మేడం?
16 கேட்கலையா, 14 கேட்குறாங்களா? அவர் சிரிக்கிறாரு, அந்த ரேட்டுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா கறிக்குட்டிகளும் நிறைய வந்தது. கறிக்குட்டிகளை வாங்கிறதுக்கும் நிறைய பேர் வந்தாங்க. ஆந்திரா பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ஆயுத பூஜை, விஜயதசமி இந்த மாதிரி வரக்கூடிய இந்த 9 நாளுமே தசரான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு ஏரியாவில் இந்த அம்மன் கோயில்கள்லாம் விசேஷம். ஸோ அதுக்காக நிறைய பேர் வாங்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் வண்டிகளே லாக் ஆகிடுச்சு. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே வண்டி இப்படி அப்படியும் வர முடியல.
இப்படி எடுத்துட்டா கட் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
அது கூட்டம் அதிகமாக வந்தாங்கன்னு சொல்கிறத விட ஒரு ப்ராப்பராக வண்டிக்கு வந்து போகிறதுக்கு வழி இல்லாமல் அதனால தான் அது லாக் ஆகிடுச்சு.
இல்லை வண்டி எவ்வளோ உள்ளே வர முடியாமல் லாக் ஆகிடுச்சு.
ஏன்னா வர்றவங்கெல்லாம் அந்த வழி ஓரமே நிப்பாட்டிடுறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் நிப்பாட்டும் போது வழி க்ளோஸ் ஆகிடுது.
இது எடிட்டு.
அப்புறம் பின்னாடி இருந்து வர்றவங்களுக்கு வழி இல்லாமல் போயிடுது.